வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டிலே, அதாவது நாலாவது மாதத்தில் இருபத்தி எட்டாவது நாள் திங்கட்கிழமை என்று இன்றைய நாள் உங்கள் எல்லோருக்கும் சிறப்பாக அமைய இனிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு, வானும் கடலும் எட்டாத தூரம் எங்கள் பார்வையில் கடல் தொட்டு காட்சி தருகிறது. அதே போல முட்டா பகை ஆனாலும் விட்டு கொடுத்து தொடுவானமாய் என்றும் இருப்போமாக இருந்தால் வாழ்வு சிறப்பாகும். வானும் கடலும் எட்டாத தூரம் எங்கள் பார்வையில் கடல் தொட்டு காட்சி தருகிறது. அதேபோல் முட்டா பகையானாலும் விட்டு கொடுத்து தொடுவானமாய் என்றும் இருப்போமாக இருந்தால் வாழ்வு சிறப்பாகும் நிச்சயமாக. ஆமாம், அன்பு உள்ளங்களை எப்போதுமே விட்டு கொடுங்கள், வாழ்க்கை எப்போதுமே சிறப்பாக அமையும் இருக்கும் காலம் வரை. நன்றி அன்பு உள்ளங்களை, மீண்டும் நாளை அதிகாலை சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் ஆர்ஜிஆர் மோகன். நன்றி.